சர்வதேச ரீதியாக பல நாடுகளும் கிரிக்கெட்டில் ஆர்வம் காட்டி வருகின்ற நிலையில் ஒருநாள் போட்டிகள் மற்றும் சர்வதேச டெஸ்ட் போட்டிகள் என்பவற்றை தொடர்பாக சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனமான ஐசிசி சில முடிவுகளை எடுக்கவிருப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன. குறிப்பாக டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் சில நாடுகளுக்கு ஆண்டு முழுவதும் குறைந்த டெஸ்ட் போட்டிகளே கிடைப்பதாகவும் முன்னணி நாடுகளுக்கு அதிகமான டெஸ்ட் போட்டிகள் கிடைப்பதாகவும் இதன் காரணமாக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகளின் இறுதிப் போட்டிக்கு முன்னணி அணிகளே தெரிவு செய்யப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்கு டெஸ்ட் போட்டிகள் மாத்திரமே ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. எனினும் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியாவுக்கு அதிக டெஸ்ட் போட்டிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்து இலங்கையின் முன்னணி வீரர் ஏஞ்சலோ மெத்யூஸும் தமது அதிருப்தியை வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில் மூன்றுக்கு ஆறு என்ற அடிப்படையில் இரண்டு குழுக்களாக இந்த டெஸ்ட் போட்டிகளை பிரிப்பது தொடர்பாக சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனம் தற்போது ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் இதனை முழுமை தகவல்கள் இன்னும் தெரியவில்லை. இந்த மாத இறுதி அளவில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மற்றும் இந்திய நிர்வாகங்களுடன் சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் தலைவர் ஜெய்சா இது தொடர்பாக கலந்துரையாடவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக டெஸ்ட் போட்டிகளில் ஒன்பது நாடுகள் தற்போது பங்கேற்று வருகின்றன. இந்த ஒன்பது நாடுகளுக்கும் டெஸ்ட் போட்டிகளை ஒதுக்கின்ற போது அதில் பல்வேறு முரண்பாடுகள் ஏற்படுகின்றன. சில நாடுகளுக்கு குறைந்த டெஸ்ட் போட்டிகளும் சில நாடுகளுக்கு கூடிய டெஸ்ட் போட்டிகளும் கிடைப்பதனால் இதில் பாரபட்சம் காட்டப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலேயே இரண்டு குழுக்களாக பிரித்து அதன் அடிப்படையில் டெஸ்ட் போட்டிகளை நடத்துவது குறித்து தற்போது பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனினும் இதற்கான முழுமை விவரங்கள் எதிர்காலத்திலேயே தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச கிரிக்கெட்டில் ஆப்கானிஸ்தான் அணி தொடர்ந்தும் முன்னேற்றம் கண்டு வருகிறது. அந்த வகையில் முதல் தடவையாக அந்த அணி டெஸ்ட் கிரிக்கெட்டில் டெஸ்ட் தொடர் ஒன்றை வென்றிருக்கிறது. சுற்றுலாவை மேற்கொண்டு ஜிம்பாப்வே சென்றிருந்த ஆப்கானிஸ்தான் அணி அந்த அணியை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற ரீதியில் வெற்றி கொண்டு டெஸ்ட் தொடரை வென்றிருக்கிறது. இரண்டு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி வெற்றி தோல்வியின்றி முடிவடைந்தது. இதனையடுத்து இடம்பெற்ற இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் போது முதல் இன்னிங்ஸில் ஆப்கானிஸ்தான் அணி சிறப்பாக விளையாடாத போதும் இரண்டாவது இன்னிங்ஸில் சிறப்பான துடுப்பாட்டம் மற்றும் பந்துவீச்சின் மூலம் ஜிம்பாப்வே அணியை வெற்றி கொண்டிருக்கிறது. இதன் மூலம் முதல் தடவையாக ஆப்கானிஸ்தான் அணி ஒரு டெஸ்ட் தொடரை வெற்றி கொண்ட நாடு என்ற பெருமையை பெற்றிருக்கிறது. ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் அணி சர்வதேச ஒருநாள் போட்டிகளிலும் இருபதுக்கு இருபது போட்டிகளிலும் தமது திறமையை மேலும் மேலும் வளர்த்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானின் அரசாங்கம் தாலிபான்களால் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் அங்கு பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அல்லது பெண்களுக்கு எதிரான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகின்றன என்றாலும் கூட கிரிக்கெட்டுக்கு அந்த அரசாங்கம் இதுவரை எவ்விதமான எதிர்ப்புகளையோ அல்லது விரோத போக்குகளையோ முன்னெடுக்கவில்லை. இதன் காரணமாக ஆப்கானிஸ்தானின் கிரிக்கெட் துறை வெகுவாக முன்னேறி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.